போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வாக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை. போக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு போலீஸ் வேலை, வாக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு வாத்தியார் வேலை. அதாவது ஒரு மனிதன் எப்படி எப்படிலாம் வாழணும்னு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒருத்தன் தான் போலீஸ் வேலைக்கு வந்து போவான். அதே மாதிரி இன்னும் ஒரு மனிதனுக்கு வாக்கு கற்றுக் கொடுப்பவன், அதாவது எப்படி பேசணும், எப்படி நேர்மையா வாழணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கக்கூடியவன் தான் வாத்தியார் வேலைக்கு போவான் அப்படிங்கறதுதான் உண்மையான அர்த்தம். இதே மாதிரி இன்னும் வேற நிறைய பத்து பழமொழிகள் நான் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தோட உண்மையான அர்த்தத்தை இன்னைக்கு பார்க்கலாம். நம்பர் ஒன், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. இதுக்கு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னா, ஒரு குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு எப்படி ஒரு பெண் காரணமா இருப்பாளோ அதே மாதிரி அந்த குடும்பத்துல கெட்ட விஷயங்கள் நடந்து அது அழிவு பாதைக்கு போறதுக்கும் முக்கிய காரணம் அந்த பெண்ணாதான் இருப்பா அப்படிங்கிறது தான். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, ஒரு குடும்பத்துல நல்ல விஷயங்களை எப்படி ஒரு பெண்ணை ஊக்குவித்து நடத்தி வைப்பாளோ அதே மாதிரி அந்த குடும்பத்துல ஒரு கெட்ட விஷயம் நடக்காம அழிக்கிறதும் அந்த பெண்ணாதான் இருப்பா அப்படிங்கிறது தான். ஒட்டுமொத்தத்துல ஒரு பெண் தான் ஒரு குடும்பத்துல முக்கிய தூணா இருப்பா அப்படிங்கறதுதான் அர்த்தம். நம்பர் டூ, ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். இதுக்கு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அர்த்தம், அஞ்சு பெண் பிள்ளைகளை பெத்துட்டா அந்த பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி குடுக்கறதுக்குள்ளால ஒருத்தன் அரசனா இருந்தா கூட அவன் ஆண்டி ஆயிடுவான் அப்படிங்கிறது தான். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பற்று வாழும் தந்தை, ஒழுக்கமற்று வாழும் மனைவி, துரோகமும் ஏமாற்று குணமும் உடைய உடன் பிறந்தோர், சொல் பேச்சு கேட்காம எப்பவுமே அடம் பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள், இது எல்லாமே ஒருத்தனுக்கு இருந்தா அவன் அரசனா இருந்தா கூட கண்டிப்பா ஆண்டி ஆவான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். நம்பர் த்ரீ, அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான். இதுக்கு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னா, பணம் இல்லாத ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு நாள் பணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவன் அந்த ஆடம்பரத்தை காட்டுறதுக்காக அர்த்தராத்திரியில கூட கொடை பிடிச்சு நிப்பான் அப்படிங்கிறது தான். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, அர்ப்பணித்து வாழ்ந்து வரக்கூடிய ஒருத்தன்ட்ட போய், அதாவது சேவை மனப்பான்மை உள்ள ஒருத்தன்ட்ட போய் நீங்க அர்த்தராத்திரியில போய் கொடத்தா அப்படின்னு கேட்டா கூட அவன் உங்களுக்கு உதவி பண்ணுவான் அப்படிங்கறதுதான் உண்மையான அர்த்தம். நம்பர் ஃபோர், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இதுக்கு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னா, நல்ல மூளை உள்ள ஒருத்தன்ட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா அதை கரெக்டா உள்வாங்கி புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே செய்வான் அப்படிங்கிறது தான். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, அந்த காலத்துல எல்லாம் சந்தையில போய் ஒரு மாடு வாங்க போகும்போது அந்த மாட்டோட சுவடை பேஸ் பண்ணி தான் அந்த மாடோட வலிமையும் உடல் நலத்தையும் வந்து கணிப்பாங்க. ஒரு மாடு நல்ல ஆழமா சுவடை வந்து பதிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த மாடு நல்ல விலைக்கு போகும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோடைய உண்மையான அர்த்தம். நம்பர் ஃபைவ், ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. இதுக்கு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அர்த்தம் சாவு அப்படிங்கிறது யாருக்கு எப்ப வரும் அப்படிங்கிறது யாராலுமே சொல்ல முடியாது. ஆறு வயசுலயும் சாவு வரலாம், நூறு வயசுலயும் சாவு வரலாம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, மகாபாரதத்துல கர்ணன் பஞ்ச பாண்டவர்கள், அதாவது ஐவர் கூட இருந்தாலும் சாவு வரும், கௌரவர்கள் நூறு பேர் கூட இருந்தாலும் சாவு வரும் அப்படிங்கிறதுனால துரியோதனன் மீது கொண்டுள்ள நட்பின் காரணமாக கௌரவர்கள் கூடவே இருந்து நான் போர் பண்றேன் அப்படின்னு கர்ணன் சொன்னதுதான் இந்த பழமொழி. நம்பர் சிக்ஸ், வர வர மாமியார் கழுதை போல ஆனாலாமா. நல்ல அழகா அறிவா பேசிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தங்க திடீர்னா வேற மாதிரி பேசும்போது நம்ம இந்த பழமொழிய உதாரணமா சொல்லுவோம். ஆனா இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, வர வர மாமியார் கைதை போல ஆனாலாம். கைதை அப்படிங்கிறது ஊமத்தங்காய் பூவை வந்து குறிக்கும். ஊமத்தம் பூவா இருக்கும் போது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். ஆனா நாளாக நாளாக அது காயா மாறி சுத்தி முத்தி முள்ளு ஃபார்ம் ஆகி கொடிய விஷமா அது மாறும். அதே மாதிரிதான் ஒரு மருமக புதுசா வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது மாமியார் ஊமத்தம் பூ மாதிரி ரொம்ப அழகா இனிமையா வந்து பேசுவாங்க. ஆனா நாளாக நாளாக மாமியாரோட வார்த்தைகள் விஷமா மாறி அந்த மருமகளை கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். நம்பர் செவன், களவும் கற்று மற. இதுக்கு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னா, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் சரி கெட்ட விஷயங்களும் சரி ஒரு மனிதன் கத்துக்கணும். ஆனா அதுல கெட்ட விஷயங்களை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவன் மறந்து போயிடணும் அப்படிங்கிறது தான். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, களவும் கத்தும் மற. களவும் அப்படிங்கிறது திருடுதலை வந்து குறிக்கும், கத்தும் அப்படிங்கிறது பொய் சொல்லுதல். சோ ஒரு மனிதன் திருடுதல், பொய் சொல்லுதல் ஆகிய எல்லா தீய பழக்கத்தையும் மறந்து ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம். நம்பர் எயிட்டா, ஊரான் பிள்ளையை ஊற்றி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளரும். இந்த பழமொழியை கண்டிப்பா உங்க வீட்டுல பெரியவங்க சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இதுக்கு அர்த்தம் உங்க சொந்தக்கார பிள்ளையோ இல்ல பக்கத்து வீட்டு பிள்ளையோ நீங்க நல்லபடியா கவனிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க பிள்ளை தானா வளரும் அப்படிங்கிறது கிடையாது. ஊரான் பிள்ளை அப்படிங்கிறது மனைவியை வந்து குறிக்கும். மனைவி அப்படிங்கிறவ வேற ஒரு வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு வாழ வந்தவ. அந்த மனைவி கர்ப்ப காலத்துல இருக்கும் போது ஒரு கணவன் அவளை நல்லபடியா கவனிச்சுக்கிட்டான் அப்படின்னு சொன்னா அவ வயித்துல இருக்கக்கூடிய அவனோட பிள்ளை நல்லபடியா வளரும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். நம்பர் நைன், யானைக்கு காலம் வந்தால் பூனைக்கு காலம் வரும். இதுவும் நம்ம நிறைய பேர் கண்டிப்பா யூஸ் பண்ணிருப்போம். ஆனா இதுக்கு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னா, யானை பலம் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு காலம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா பூனை பலம் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கும் கண்டிப்பா காலம் வரும் அப்படிங்கிறது தான். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, ஆ நெய்க்கு காலம் வந்தால் பூ நெய்க்கு காலம் வரும் அப்படிங்கிறதுதான். ஆ நெய் அப்படிங்கிறது பசுவோட நெய்யை வந்து குறிக்குது. சோ பசு நெய்யை அதிகமா சாப்பிட்டு உடல் பருமன் ஒருத்தனுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா பூவோட நெய்யான தேனை குடிச்சு அந்த உடல் பருமனை குறைக்க வேண்டிய காலம் வரும் அப்படிங்கிறதுதான் இதோட உண்மையான அர்த்தம். நம்பர் டென்னா, மாமியார் உடைத்தால் மண் குடம், மருமகள் உடைத்தால் பொன் குடம். இதுக்கு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னா, ஒரு வீட்டுல ஒரு மாமியார் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது பெருசா பேசப்படாது. ஆனா அதே தப்ப அந்த வீட்டுல மருமகள் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா மாமியார் அதை பேசி பேசி பெருசாக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, மாமியார் உழைத்தால் மண்ணுக்கு உரம், மருமகள் உழைத்தால் புண்ணுக்கு உரம். அதாவது அந்த காலத்துல எல்லா வீடுமே மேக்சிமம் விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. சோ ஒரு விவசாயியோட வீட்டுல மாமியாரும் மருமகளும் ரெண்டு பேருமே சேர்ந்து நிலத்துல வேலை செஞ்சாங்கன்னா பொண்ணும் பொருளும் சேரும் அப்படிங்கறதான் இதோட உண்மையான அர்த்தம். இன்னைக்கு நான் சொன்ன பத்து பழமொழிகள்ல எந்த பழமொழியோடைய அர்த்தம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கண்டிப்பா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற பல வீடியோஸ் வந்து பார்க்கணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.